தாலத்தின் மரங்கள் காட்டி தனிப்பிறை காட்டுவார்போல், ஆலத்தின் உடுக்கள் காட்டி அருந்ததி காட்டுவார்போல், தூலத்தை முன்பு காட்டி சூக்குமப் பொருளான மூலத்தை பின்பு காட்ட முனிவரர் தொடங்கினாரே என்கிறது கைவல்ய நவநீதம். இந்த கருத்தை ஒட்டி பரம்பொருளை வணங்கும் பொழுது உதாரணத்திற்கு முனிவர்கள் சூரியனையே உபமானமாக கூறி வந்துள்ளனர் என்பதை நாம் வேத வாக்கினால் அறிகின்றோம். இறைவனை வருணிக்கும் பொழுதும் ஒளிமயமானதை விளக்குகையிலும் சூரியனையே நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டா அங்கு ஒவ்வொரு அங்கு ஒவ்வொரு இமைக்கும் சேன் விளங்கவிரொளி என்று திருமுருகாற்றுப்படை கூறுகிறது. பரிதி பலவும் எழுந்து சுடர் பாலித்தாற் போல குலவு மகரக் குழை என்று கலிவெண்பா கூறுகிறது. இளம் பரிதி நூறாயிரம் கோடி போல வளம் தரு தெய்வீக வடிவம் என்றும் கலிவெண்பா மற்றொரு பாடலில் கூறுகிறது.